இந்த கன்று பாருங்கள், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தாங்க எடுத்திருக்கோம். எவ்வளோ பெரிய கன்று, எவ்வளோ நெட்டு நீளம் இருக்குது பாருங்கள். நல்ல தெளிவான கன்றுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. கை கால் ஊக்கம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கை கால் ஊக்கம், நல்ல உடம்பு கணம்லாம் பாருங்கள். கெடேரி எடுத்தோம்னா அப்படி எடுத்தோம்னா தரமாக இருக்குங்க. நல்ல காம்போலம்லாம் ஜம்முன்னு இருக்குது. குறைப்பழுதுங்கிறது எதுவுமே இல்லைங்க. நல்ல தெளிவான முகலட்சணத்தில் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து ஹெச்எஃப் கிராஸில் எடுத்திருக்கோங்க. இது வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்ணுங்க. காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல கருங்காம்பில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல கருங்காம்பில் இருக்குது கண்ணு. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுழி சுத்தத்தில் எடுத்திருக்கோங்க. இது பாருங்கள், கை கால் ஊக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அண்ணா வந்து செம்பூத்தில் இருந்தால் பரவாயில்ல, பிளாக்ல வேண்டாம் அப்படின்னு கேட்டார். அப்புறம் இது பாருங்கள், இந்த கிடேரி வந்துட்டு இதுவும் இன்னும் பல்லு போடல. இது வந்து இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோங்க. நம்ம இருபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் கேட்டோம். அப்புறம் கடைசியில் இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். இது வந்து அந்த ஒயிட் மெஜாரிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால சரி இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சொன்னார். அதனால் இதை எடுத்திருக்கோம். இதுவும் நல்ல சூப்பரான கன்று, இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாங்க. இதுவும் பாருங்கள், நல்ல கை கால் ஊக்கங்க, எதுவும் குறைபடுதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்ல ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கடேரியாக வருங்க. அடுத்து இந்த கிடேரி பாருங்கள், இதுவும் நல்ல வெள்ளை கொம்பு தான், நல்ல நெட்டு நீளம். அங்கே பாருங்கள், நெட்டு நீளம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். இது வந்துட்டு முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்தோங்க. முப்பத்தி ஒன்று தானுங்கண்ணா?
ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம். இதுவும் வந்து காம்பு ஓலம்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், தெளிவான பிரீடுங்க. முகலட்சணம்லாம் தெளிவாக இருக்குது. கை கால் ஊக்கம் எல்லாமே போனோன்னா சென ஊசி போகிற மாதிரி ஒரு நாலு கடையில் எடுத்துருக்கோங்க. ஜோடியில் எடுத்தது சென ஊசி போட முடியாது. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ, வணக்கண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
மேல்மருவத்தூர்லேருந்து ராமாபுரம்.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வந்தீங்க, உங்களுக்கு எப்படிங்கண்ணா மனசுக்கு திருப்தியாக இருக்கா?
சாய் சொல்லுங்க. ஆமாம், சாய் குரு யூடியூப் சேனலை பார்த்துட்டு நான் திருப்தியாக இருக்குண்ணா.
மொத்தம் ஏழு கன்று எடுத்திருக்கோம்.
ம்,
ஏழு கன்றும் இன்றைக்கி விலை பரவாயில்ல. நீங்கள் காலையில் நீங்கள் காலையில் வந்த டைமு பயங்கர மழை.
ரொம்பவே பரவாயில்ல. ஆ, காலையிலேருந்து ஒரே மழை.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வெயிட் பண்ணோம், வந்தீங்க. நல்லபடியாக எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் போட்டு எல்லாத்தையும் அமுத்தி நல்லபடியாக மாடு வாங்கி கொடுத்து நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் நம்ம ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் ஹெச்எப் வேண்டாம் அப்படின்னு கேட்டீங்க, அதனால் உங்களுக்கு ஜெர்சியில் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வெயிலுக்கு நல்லா தாங்கி வளருங்கண்ணா.
நல்லா தாங்க.
அதே நம்ம போனோன்னே, ஆமாங்க, போனோன்னே அது நல்லா தீவனம் எடுத்துக்கும், நல்லா சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கியிருக்கோம். ஓகே.
நீங்கள் எதுக்கும் இது பண்ணிக்க வேண்டாம். நாளைக்கு சென ஊசி போகிற மாதிரி ஒரு நாலு கடையில் எடுத்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னங்கண்ணா, போனோன்னே சென ஊசி போகிற மாதிரி. விலை விலையெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லைங்கண்ணா?
விலை ரொம்ப பரவாயில்ல.
விலையெல்லாம் இன்னைக்கு பரவாயில்ல. அதோட இன்னைக்கு காலையில் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் விலைக்கும் படிஞ்சிருக்கு நல்ல விலைக்கு.
நீங்கள் நல்லா பேசி எடுத்து வாங்கி. ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, நீங்களும் பேசி கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுத்துருக்கீங்க. நம்ம வந்திருந்தா அந்த ரேட்டுக்கு வந்திருக்காது.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் பரவாயில்ல, இப்போ நம்ம அவங்க சொன்னதை விட கொஞ்சம் எங்களுக்கு எங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுசரித்து வாங்கி கொடுத்து.
ஆ சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா.